ரவி அவர்கள் தருமபுரி, மஞ்சுநாதன் அவர்கள் தருமபுரி. இந்த இப்போ இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்கு வந்துருங்க. அப்படியே கட்டை ரவுண்ட் பண்ணுங்கள். எந்த இடம் உடஞ்சிருக்கு? இந்த இடம் உடஞ்சிருக்கு. இது சரி பண்ணிட்டு கட்டையை புது கட்டை மாதிரி ஆகிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ இதை ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது என்ன செய்யணும் உங்களுக்கு இந்த கட்டையை?
அந்த கட்டை வந்து இப்போ புது கட்டை என்ன ரேஞ்சில் இருக்குது அது மாதிரி பண்ணி கொடுக்கணும்.
ம் ரவி சொல்லுப்பா.
இப்போ கட்டை எடுத்து வந்துருக்குங்க. நீங்கள் சரி சரிப்படுத்தி நல்ல முறையாக புது கட்டை மாதிரி செஞ்சு கொடுங்க.
ம் சரி. இப்போ அப்படியே இது மேலே உள்ளார இதெல்லாம் வந்து மேலெலாம் இந்த பள்ளம்லாம் இருக்குது.
ம்
அந்த பள்ளம் கரெக்ட் பண்ணிவிட்டு புது கட்டை மாரி ஆக்கிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.
ம்
ஒரு மஞ்சுநாதன் அவர்கள் தருமபுரி, ரவி அவர்கள் தருமபுரி. தருமபுரி மஞ்சுநாதன் அவர்கள் கட்ட பாருங்க. இதுதான் உடஞ்ச இடம். இதுதான் உள்ளார வெளியில் சுத்தம் பண்ணிட்டு இதை முக்க வச்சுட்டு காமிக்கிறேன். தருமபுரி மஞ்சுநாதன் அவர்கள் தருமபுரி. இப்போ அவர் கட்டை தான் இப்போ சரி பண்ணுறது. ரவி கூட வந்திருக்காரு இவருக்கு. இப்போ இந்த தொப்பி பக்கம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தல பக்கம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன். சொல்லிட்டு இந்த கட்டை தான் மக்கு வச்ச கட்டை. இங்கே பாருங்க, இந்த பக்கம் மக்கு வச்சாச்சு. இப்போ வளர்ந்தல பக்கம் சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறேன். வளர்ந்தல பக்கம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்க. வளந்தலை பக்கம் மஞ்சுநாதன் தருமபுரி. உங்கள் ஊருனா ஊர் சொன்னீங்க?
நான் தருமபுரி
தருமபுரி தானே? ம் சரி. அந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பூரா பண்ணிவிட்டு காமிக்கிறோம்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு.
பாலூரா?
பாலக்கோடு.
பாலக்கோடு, தருமபுரி மாவட்டம். நீ தருமபுரியா ரவி?
தருமபுரி பக்கம் கடக தருமபுரி பக்கம் கடகத்தூர்.
நீங்கள்
நான் தருமபுரி பக்கம் பாலக்கோடுண்ணே.
பாலக்கோடு. இப்போ உங்கள் கடையை தான் சரி பண்ணுறோம்.
ஆமாண்ணே.
இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இதான் மக்கு வச்ச இடம். இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
மேலே ரப்பா பண்ணியாச்சு பாருங்க. மஞ்சுநாதன் அவர்கள் தருமபுரி. இப்போ மேலே ஃபினிஷிங் பண்ணிவிட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இதான் உடஞ்சது, மக்கு வச்சாச்சு. ரவி மஞ்சுநாதன் மஞ்சுநாதன் அவர்கள் தருமபுரி. என்ன ஒரு அவர் பால பாலக்கோடா பாலக்கோடுலேருந்து வந்தார்.
பாலக்கோடு.
இந்த ஒரு மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, பாலிஷ் போட்டு இதை மக்கு வச்ச இடம். நம்ம ரவி கூட வந்திருக்காரு தருமபுரிலேருந்து இந்த கட்டை சரி பண்ண. இப்போ இது பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. இதுதான் உடஞ்ச இடம். மஞ்சுநாதன் அவர்கள் தருமபுரி. இந்த இந்த இடம் தான் உடஞ்ச இடம். எல்லாம் சரி பண்ணியாச்சு. கட்டை பாலிஷ் போட்டாச்சு பாருங்க. மஞ்சுநாதன் அவர்கள் கட்டை. உங்கள் ஊர் ஊர் சொன்னீங்க?
நான் தருமபுரிண்ணா, பாலக்கோடு.
பாலக்கோடா? பாலக்கோடு. இதுதான் நம்ம ரவி கூட வந்தார். இதுதான் மஞ்சுநாதன் அவர்கள். இப்போ உங்கள் கட்டையை தான் இப்போ நம்ம சரி பண்ணோம். இப்போ அதை பற்றி பேசுவாங்க. அதை கைட்டு கொடுக்குற பாருங்க. தருமபுரிலேருந்து நம்ம மஞ்சுநாதன் ரவி வந்தார். இந்த இந்த கட்டையை சரி பண்ணுறதுக்கு வந்தார். இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. உள்ளார வெளியில் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளார வெளியில் பண்ணியாச்சு. இப்போ இது பாருங்கள், உள்ளாரெல்லாம் வெளியிலலாம் அப்படியே கட்டையை ரவுண்ட் பண்ணுங்கள். இதை மக்கு இதான் வந்து அவர் உடஞ்சி எடுத்துகிட்டு வந்து மக்கு வச்ச இடம். அது சரி பண்ணியாச்சு இதை. இப்போ அதை பற்றி சொல்ல ரவி எப்படி பாருங்க கட்டை சரி பண்ணுது பாருங்க.
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
கரெக்டாக வேலை சுத்தமாக இருக்குண்ணா. வேலை சுத்தமாக இருக்குது, மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ம் சொல் ம் ம் அப்புறம் வந்தார், காலையில் வந்தாங்க. அதை சரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணியாச்சு. கட்டை எப்படி ஜம்முன்னு ஆயிடுச்சு போகிறாங்க. எப்படி ஜம்முன்னு இருக்குதுங்களா கட்டப்பா?
கரெக்டாக அமைப்பாக இருக்குண்ணா.
ம் அதை வாட்டெல்லாம் காட்டுங்க உள்ளாரலாம்.
பாவாட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது.
பாரு, உங்களுக்கும் இதே மாதிரி சரி பண்ணால் வாங்க, புது கட்டை வேணாலும் வாங்க, சரி பண்ணி தரப்படும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.
இப்போ ரிங்கு போட்டாச்சு. இப்போ ரிங்கு போட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க கட்டையை, புது ரிங்கு போட்டு. ஏன்னா பழைய ரிங்கு இருந்தது, அது வந்து சரியில்லை.
சரியில்லாத இப்போ
இப்போ புதுசாக மாற்றின்னு போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பள்ளம் ஆயிடுச்சு கட்டை. இது மறுபடியும் அதே ரிங்கு போட்டால் பள்ளம் ஆகிடும்னா இப்போ புது ரிங்கு மாற்றின்னு போகிறாங்க. ம் சரி, ரெடி ஆகிடுச்சு. இங்கே போய் கிளம்புறாங்க.